Edappadi அருகே அரசு ஊராட்சி நிர்வாகம் மற்றும் ஊராட்சி ஒன்றிய சார்பாக கட்டப்பட்ட ஏரி தடுப்பணை இடிக்கப்பட்டு சுமார் இருபது அடி ஆழத்தின் கீழ் செம்மண் கடத்தல். பலமுறை அதிகாரிகளுக்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என்று குற்றச்சாட்டு. சேலம் மாவட்டம் எடப்பாடி தாலுகாவுக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் செம்மண் மற்றும் மணல் கடத்தல் தொடர்கதையாகி வருகிறது. இது தொடர்பாக பல்வேறு புகார்கள் வந்தபோதிலும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தயங்கி வரும் நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு எடப்பாடி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பக்கநாடு ஊராட்சி ஆனைப்பள்ளம் அருகே அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு இடத்தில் அரசு ஊராட்சி நிர்வாகம் மற்றும் ஊராட்சி ஒன்றியம் சார்பாக கட்டப்பட்ட ஏரி தடுப்பணை இடிக்கப்பட்டு சுமார் இருபது அடி ஆழத்தின் கீழ் செம்மண் கடத்தல் நடந்துள்ளது. மேலும் தடுப்பணையில் இருந்த பகுதியில் சுமார் அரை ஏக்கர் பரப்பளவில் மக்கள் ஆடு மாடுகளை ஓட்டிச் செல்லும் நீர்வழி பாதையாக புறம்போக்கு நிலம் இருந்துள்ளது. அங்கிருந்த ஒருவர் செம்மண்ணை கடத்தி போக்குவரத்து வழியின்றி செங்கல் சூளை அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார். அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு இடத்தில் சட்டவிரோதமாக செம்மண் கடத்திய தகவலை எடப்பாடி வட்டாட்சியர் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு அப்பகுதி மக்கள் தகவல் தெரிவித்தும் கண்டுகொள்ளவில்லை என்று அப்பகுதி மக்கள் கூறியுள்ளனர். அரசு அதிகாரிகள் அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு இடத்தில் செம்மண் கடத்தல், செங்கல் சூளை வைக்கும் நபர் மீது நடவடிக்கை எடுத்து அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு இடங்களை மீட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கைகளாகும்.
ஆனப்பள்ளத்துலேருந்து இது நீர் ஓட்டும் பள்ளம் அறுபது அடி புறம்போக்கு இருக்குது. வந்து இது ஆயிரக்கணக்கான ஆடு மாடு போய் கோம்பக்காட்டு மலையில் மேய்ஞ்சிட்டு வந்து தண்ணி குடிக்கிற இடம். இதை வந்து நாங்கள் வந்து கேட்க வேணா வெட்டுறோம் குத்துறோங்கிறான். இது இதில் வந்து ஆயிரக்கணக்கான ஆ- ஆடு மாடு செட் டேம் போட்டிருக்குது. இது தண்ணி போக்குவரத்துக்கு இது பஞ்சாயத்தில் போட்டிருக்குது. அதையும் வந்து ஆக்குரம் பண்ணுறான். கேட்டால் அடிக்கிறோம் உதைக்கிறோங்கிறான், அக்குறம் பண்ணுறான்.